Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேதுக்கும் தமிழுக்கும் விவாகரத்து வாங்கி கொடுத்து எப்படியாவது தாமரையை இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் நுழைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சேதுவையும் ராஜாங்கத்தையும் நல்லா ஏத்தி விடணும், அப்படின்னா தான் நல்லா ஏத்தி விட்டாதான் பத்திக்கிட்டு எரியும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்துட்டு பாத்தியானா எம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணிக்கிட்டு போயிருக்கான்னு இந்த உலகத்திலேயே இல்லாத மகாராணியை கூட்டிட்டு வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ள சின்ன மருமகளை உட்கார வச்சு அவகிட்ட வீட்டு பொறுப்பெல்லாம் கொத்து சாவின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒப்படைச்ச பத்தாததுக்கு யாருமே ப- படி தாண்டி போய் படிக்காத இந்த வீட்டில் அவளை டாக்டருக்கு வேற படிக்க வைக்கிறேன்னு இப்பதான் சொன்னேன். இவ்வளோ விஷயம் அவளுக்காக நீ பண்ணியிருக்க, ஆனா அவ எல்லார் முகத்துலையும் கரிய பூசுற மாதிரி எம்புட்டு பெரிய காரியம் பார்த்துட்டு போயிட்டா பாத்தியா. சேதுதான் பாவம், அவங்க அம்மாவே மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்து மகளா பிறப்பாங்கன்னு நினைச்சு கனவெல்லாம் கண்டுகிட்டு இருந்தான். ஆனா அந்த கனவுல மொத்தமா மண் அள்ளி போட்டுட்டு போயிட்டான்னு சாவித்திரி சொல்லவும் இங்க தாமரை வந்துட்டு மண்ணை மட்டுமா அள்ளி போடலாமா, அவ ஃபுல் டோசரை கொண்டாந்து மொத்தமா சேது மாமா கனவு கொட்டையவே இடிச்சு தள்ளிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், ஆமாண்டி தாமரை, நீ சேது மாமா நல்லா இருக்கணும், சேது மாமா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்லாம் சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் சேதுவை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பேன். ஆனா இந்த தமிழை பாரு, அவ புருஷங்கிட்டயே அஞ்சு மாசமா நாடகத்தை நடத்தி இருக்கா, மாசமா இருக்கிற மாதிரி பொய்யும் சொல்லி ஏமாத்தி இருக்கா. பாவம் சேது எவ்வளவு ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்கான் பாரு, அவ சொன்ன பொய் எல்லாத்தையும் நம்பி இருக்கான், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒவ்வொன்றா சொல்லி சேதுவை நல்லா ஏத்தி விடவும் இங்க சேதுக்கு பார்த்தா பத்திக்கிட்டு எரியுது. இவளை மொத்தமா நம்ம ஒதுக்கி வச்சிடணும், இவளுக்கும் நமக்கு எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப கோவமா ரூமுக்கு வாராரு. ரூமுக்கு வந்துட்டு தமிழ் போட்டோ கிட்ட எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சி ரூமையே ரணகலம் ஆக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ்ச்செல்வியோட ஞாபகமே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உடச்சிட்டு இருக்கிறாரு. இங்க ராஜாங்கம் பார்த்தா ரொம்ப அமைதியா இருக்கிறாரு. அப்பதான் பார்த்தா சாவித்திரி அப்பத்தா கிட்ட வந்து, என்னம்மா எதுவுமே பேசாம இருக்க, எப்பவுமே அந்த தமிழுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வருவிய, உன் பேத்தி தமிழ் அப்படி இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்ப, இப்போ என்னடானா எதுவுமே பேசாம அமைதியா இருக்க, உன் மூஞ்சிலையும் நல்லா கரிய பூசி விட்டுட்டு போயிட்டா, அவ அஞ்சு மாசமா கர்ப்பமா இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு நீயே எவ்வளவு சந்தோஷமா இருந்த, இந்த வீட்டுக்கு பேர குழந்தை வரப்போகுது, கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ பிறக்க போகுதுன்னு சொல்லி உன்னையும் நல்லா ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவே இங்க அப்பதான் வந்துட்டு கொஞ்சம் அமைதியா இருடி, வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு, நீ அந்த கொட்டகையில தானே இருந்த, நீ எதுக்கு இப்போ வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லுவோம். ஆமா இப்பவும் நீ என்னையே தான் குறை சொல்லுவ, உன்னை அஞ்சு மாசமா ஒருத்தி நல்லா நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கா, அதெல்லாம் உனக்கு பெருசாக தெரியாது, இப்போ நான் இங்கே வந்து பேசுகிறது மட்டும்தான் உனக்கு பெருசாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அப்பத்தாவுக்கும் தமிழ் மேலே பார்த்தா ரொம்ப கோபமாக வருது. நம்ம கிட்ட கூட இவ உண்மையை சொல்லாமல் போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கோபப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு இனிமே தமிழ்ச்செல்வி குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த ஒட்டும் உறவும் இல்லை முடிவு எடுத்துடுறாரு. உடனே சேது வந்துட்டு வேகமாக கிளம்பி காரை எடுத்துட்டு வெளியே போகவும் எல்லாரும் பார்க்குறாங்க. சேது எங்கே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.